சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவனை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். குறைவு இல்லார் மதிசூடி ஆடல் வண்டறையும் மாமலர் கொன்றை சென்னி சேர் இறைவன் இந்திர நீலபர் பதத்து உறைவினான் தனை ஓதி உய்மினே. திருவாசகம். போற்றி என்வால் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டேத்தி நின் திருமுகத்தே எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டே நின் திருவடி தொழுகோம். சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தண்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்று உயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவிசைப்பா. சரள மந்தார சண்பக வகுள சந்தன நந்தன் பணத்தின் இருள் விரி மொழுப்பின் இஞ்சி சூழ் தஞ்சை ராச ராசேசரத்து இவரை அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொன்மாலை இறைந்தின் பொருள் மருந்துடையோர் சிவபதமென்னும் பொன்னடுங்குன்றுடையோரே. திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்க தம் பத்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்திலே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்ன நடைமடலால் உமைகோன் அடியோமுக்கே அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். பொன்னார்த்த திருவடிக்கு என் விண்ணப்பம் என்று எடுத்து முன்னாகி எப்பொருட்கும் முடிவாகி நின்றானை தன் ஆகத்து உமை பாகம் கொண்டானை சங்கரனை நன்னாம திருவிருத்தம் நலம் சிறக்க பாடுதலும். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமறைகள் ஓதுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.